ஆன்மீகத்தின் வழி நடக்கும் அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ? சனி பகவானோட வக்ர பெயர்ச்சிக்கு என்ன மேடம் தலைப்பு போட்டிருக்கீங்க அப்படின்னா, இது வந்து உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு உத்வேகத்தை வெளிக்கொண்டு வர ஒரு வாய்ப்புன்னே சொல்லுவாங்க. பொதுவா சனி பகவானுடைய பெயர்ச்சி அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் பெருத்த போராட்டம் தான். அது குறிப்பா சொல்லணும்னாக்க ரொம்ப கஷ்டம். ஏன் அப்படின்னா, வேத ஜோதிடத்தைப்படி பாக்குறப்போ கிரகங்களை பொறுத்த வரைக்கும் அப்பப்போ வந்து இடம் மாறிக்கிட்டே தான் இருப்பாங்க. வக்ரகதி அப்படின்னா என்ன தெரியுங்களா? பின்னோக்கி நகர்றது. ஒரு மனுஷன் முன்னாடி நோக்கி நடக்கிறான் அப்படின்னா அது ஒரு விதத்துல கரெக்டா போகும் இல்லையா? அது பின்னாடி நோக்கி நகர்ந்தான் அப்படின்னா அவனுக்கு அப்படியே உல்டாவா இருக்கும் இல்லையா? நல்லதாவும் இருக்கலாம், கெட்டதாவும் இருக்கலாம். அவன் நல்லபடியா பின்னோக்கி நக நடக்கலாம், இல்லாட்டி பின்னோக்கி நடக்கிறதன் காரணமா கீழேயும் விழலாம். அப்படிதாங்க சனி பகவானுடைய பெயர்ச்சி. அதாவது சனி பெயர்ச்சியின் காரணமா யாருக்கெல்லாம் வாழ்க்கை வந்து அல்லோலப்பட்டீங்களோ, யாருக்கெல்லாம் வாழ்க்கை வந்து ரொம்ப படாத பாடு பட்டுட்டீங்களோ, இவங்களுக்கெல்லாம் ஒரு மாற்றம் கொடுக்குற மாதிரி இருக்கும். உதாரணத்துக்கு சொல்லணும்னா, நம்முடைய கழுத்தை ஒருத்தங்க நெரிக்கும் போது அவ்வளவுதான், ஒரு செகண்ட்ல நம்ம உயிர் போக போதுரா அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடிய அந்த தருணத்துல அந்த பிடி, அந்த இறுக்கி பிடிச்ச அந்த கழுத்தை நெரிச்ச அந்த பிடி தளர்ந்துட்டா எப்படி இருக்கும்? அப்பாடா அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? உயிர் திரும்ப வந்துருச்சு இல்லையா, நம்ம உயிரோட தான் இருக்கோமா அப்படின்னு ஒரு ஒரு மாதிரி இருக்கும் இல்லையா? அப்படி இருக்க போகுதுங்க. பொதுவாவே நம்ம பன்னிரெண்டு ராசியில சனி பகவானுடைய ஆதிக்கம் அப்படிங்கிறது ஒரு சிலருக்கு சாதகமாகவும் ஒரு சிலருக்கு பாதகமாகவும் இருக்கு. இது சனி பகவானுடைய வக்ர பெயர்ச்சி என்னைக்கு நடக்குதுன்னு ஃபர்ஸ்ட் நான் சொல்லிடுறேங்க. ஜூன் மாதம் முப்பதாம் தேதி, அதாவது இருபத்தி ஒன்பதாம் தேதி நள்ளிரவு பனிரெண்டு முப்பத்தி ஐந்துக்கு நடக்குது. இந்த வக்ர பெயர்ச்சி அப்படின்னா என்ன தெரியுங்களா? அதாவது சனி பெயர்ச்சி நம்ம சொல்லுவோம், அது வந்து முன்னோக்கின நகர்வு. அதுவே வக்ரகதி பெயர்ச்சி அப்படின்னா பின்னோக்கி நகர்வு. வரக்கூடிய நூத்தி முப்பத்தி ஒன்பது நாட்கள், அதாவது ஜூன் முப்பதாம் தேதியிலிருந்து நூத்தி முப்பத்தி ஒன்பது நாட்கள் இந்த சனி பகவான் வக்ரகதியில இருக்க போறாரு. சனி பகவானோட பெயர்ச்சி எந்த அளவுக்கு உங்களுக்கு எல்லாம் பாதிப்பு கொடுத்துச்சோ அவங்களுக்கெல்லாம் அப்படியே உல்டா அடிக்க போகுது, நல்ல மாற்றத்தை கொடுக்க போகுது. அந்த வகையில பன்னிரெண்டு ராசிகளுக்கு எப்படிங்க இருக்கு பார்த்து தெரிஞ்சுக்கலாங்களா? பொதுவா சனி பகவானை பார்த்து நம்ம ஏன்லாம் இவ்வளவு பயப்படுறோம் அப்படின்னா, இவர் வந்து நீதிக்காரகன், கர்மகாரகன், ஆயுள்காரகன். நம்ம வாழக்கூடிய காலத்திலே இப்பெல்லாம் நம்ம பெரியவங்க சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க, நீ செய்யக்கூடிய பாவத்துக்கெல்லாம் மேல போய் அனுபவிப்படா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இவரை பொறுத்த வரைக்கும் நம்ம வாழக்கூடிய இந்த காலகட்டத்திலேயே, நம்ம பூமியில வாழக்கூடிய இந்த காலகட்டத்திலேயே இவருடைய பெயர்ச்சி அப்படிங்கிறது இரண்டரை ஆண்டு காலம் நம்மளை வச்சு செய்வாரு. இவருடைய அமைப்பு நம்மளை விட்டு போறப்போ நம்ம வந்து ஒரு மனுஷன் எப்படி வாழணும், எந்தெந்த கஷ்டங்கள் வந்து எப்படி எப்படிலாம் நம்ம வந்து தாங்கி நிக்கணுங்கிறத ஒரு பெருத்த அனுபவத்தை கொடுத்துட்டு போயிடுவாரு. அப்பேற்பட்ட ஒரு அனுபவசாலி.
நல்லது செஞ்சீங்களா விட்டு விலகி நிப்பாரு. ஏதாவது கொஞ்சம் அப்படி இப்படி இருந்தீங்கன்னாக்கா தலையிலே ஓங்கி கொட்டு விழும். நம்ம செய்யக்கூடிய கர்ம வினைகளுக்கு தகுந்த மாதிரியான பலனை நம்ம வாழும் காலத்திலேயே கொடுத்துருவாரு. பூமியில இருக்கும் போதே நம்ம அனுபவிச்சிருவோம். ச்சே, என்ன வாழ்க்கைங்க, படாத பாடு படுத்தி எடுக்கிறாருங்க அப்படின்லாம் சொல்லுவோம் இல்லையா? இதுக்கெல்லாம் என்னதான் தீர்வு அப்படின்னு கூட ஒரு சிலர் கேட்போம். வாழ்க்கையே வேண்டாங்க. கமெண்ட் பாக்ஸ்ல பார்த்தோம்னா நமக்கு ரொம்ப வருத்தமா இருக்கும். என்ன மேடம் வாழ்க்கை இது, செத்துடலாம் போல இருக்கு, ஒண்ணுமே இல்லை, எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லை அப்படிலாம் சொல்லுவாங்க. இதுக்கு பெருத்த காரணகர்த்தா வந்து பாத்தீங்கன்னாக்கா சனி பகவான் இருப்பாரு. சோ இவர் எப்படி மேடம் சரி கட்டுறது அப்படின்னு கேட்டீங்கன்னா, சனிக்கிழமைகள்ல யாரெல்லாம் முடியாம ஊனமுற்றவங்க இருக்காங்க இல்லையா, எந்த ஒரு உதவியுமே இல்லாம இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு உதவி செய்யுங்க. நீங்க வந்து அருகில் இருக்கக்கூடிய நவகிரக ஆலயத்துக்கு சென்று நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி அவரை வழிபாடு செய்யறதை விட பல மடங்கு சனி பகவானுடைய கோபத்தை நீங்க கட்டுப்படுத்த முடியும். இல்லாத ஏழை எளிய குழந்தைகளுக்கு, முதியோர்களுக்கு, முக்கியமா ஊனமுற்றவங்களுக்கு உதவி செஞ்சீங்க அப்படின்னா இவருடைய அருள் பார்வை கிடைக்கும். இவருடைய பாதிப்புல இருந்து நீங்க பாதுகாத்துக்கலாம். முக்கியமா தினமும் காலையில எழுந்ததும் குளிச்சு முடிச்சுட்டு நீங்க சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு கைப்பிடி சாதம் வந்து பாத்தீங்கன்னாக்க காக்கைக்கு டெய்லியும் வச்சு பாருங்க, நல்ல மாற்றம் இருக்கும். சனி பகவானுடைய தாக்கம் அதிகமா யாருக்கெல்லாம் இருக்கோ இவங்க இதை கண்டிப்பா ஃபாலோ பண்ணுங்க. இது ஒரு பழக்கமா வச்சுக்கோங்களேன், சரிங்களா? கண்டிப்பா நல்லது நடக்கும். ஒரு நல்ல மாற்றத்தை கொடுப்பாரு. பகிர்ந்து உண்ணக்கூடிய ஒரே பறவைன்னு பார்த்தோம்னாக்கா காகம் தான். சோ அதுவே வந்துட்டு நீதியா நடந்துக்கிறதுனால மட்டும்தான் அதை வந்துட்டு வாகனமா வச்சிருக்காரு நம்மளுடைய நீதிமான். இன்னும் ஒரு விஷயம் சொல்றேன், நவகிரகங்களே ஈஸ்வரன் பட்டம் வச்சிருக்கிறவர் இவர் தான். சனீஸ்வர பகவான் நம்ம சொல்றோம் இல்லையா? ஏன்னா அவருக்கு நிகரான பட்டம் இவருக்கு இருக்கிறதுக்கு காரணம் நம்ம செய்யக்கூடிய கர்ம வினைகளுக்கு நீதிமானா இருக்கிறதுனாலதான். சோ இப்படிப்பட்ட இவருடைய வக்ரகதி அப்படிங்கிறது நமக்கு எந்த மாதிரியான மாற்றங்கள் அப்படின்னு தொடர்ந்து பார்க்கலாம். பன்னிரெண்டு ராசியில பத்தாவது ராசியாகவும் சனி பகவானை ராசி அதிபதியாகவும் கொண்ட மகர ராசி அன்பர்களே, அதாவது இத்தனை வருஷமா படாத கஷ்டம் இல்லை. அது எனக்கு தெரியல மேடம், விவரம் தெரிஞ்சது நான் கஷ்டப்பட்டு தான் பட்டுட்டு இருக்கேன் போல என்ற ஆசையை வெளிப்படுத்த முடியாது. மத்தவங்களுடைய ஆசைக்காகவே என்னுடைய ஆசையை அடக்கிக்கிட்டு எப்ப பார்த்தாலும் அவங்களுடைய உணர்ச்சிக்கு மட்டுமே நான் மதிப்பளிச்சுக்கிட்டு இருக்கணும். ஆனா பாக்குறவங்களுக்கு என்னவோ அடடா இவளுக்கு ஒரு வாழ்க்கையா, இவனுக்கு ஒரு வாழ்க்கையா, இவனுக்கு என்ன எல்லாமே கரெக்டா இருக்கு அப்படின்னு தோணும். ஆனா நான் படுற கஷ்டம் எனக்கு மட்டும் தான் தெரியும். முள்ளு மேல படுத்திருக்கிற மாதிரி ஒரு வாழ்க்கை மேடம். அத நான் சகிப்புத்தன்மையோட வெளியே காட்டிக்காம இருக்கிறது என்னவோ இவங்களுக்கு எல்லாமே நான் நல்லா இருக்கேன்னு நினைக்கிறாங்க. தண்ணியில இருக்கக்கூடிய மீன் அழுகிறது யாருக்கு தெரியுமோ தெரியாதோ, அந்த மீனுக்கு தெரியும்ல, அந்த கடவுளுக்கு தெரியும்ல. இப்படி நான் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கேன், அந்த கடவுளுக்கு தெரிஞ்சும் ஏன் மேடம் எனக்கு மட்டும் இவ்வளோ சோதனையை கொடுக்குறாங்க. மனசார ஒருத்தங்க வந்து என்கிட்ட உதவின்னு கேட்டா முடிஞ்ச அளவுக்கு உதவி செஞ்சிருக்கேன். ஏன் முடியலன்னா கூட மத்தவங்க கிட்ட ஏச்சுக்கள் பேச்சுக்கள் வாங்கி கூட அவங்களுடைய கஷ்டத்தை போக்குறதுக்கு நான் பாடுபட்டிருக்கேன். குடும்பம்னு எடுத்துக்கிட்டா என்ன என்னவோ வந்து பார்த்தீங்கன்னாக்கா நான் சுயநலமா இருக்கிற மாதிரி நினைக்கிறாங்க. ஆனா நான் பொது நலமா தான் இருக்கேன். அது அவங்களுக்குமே தெரியும். ஏன்னா பல விதங்களை என்னை பயன்படுத்துறவங்களும் அவங்களா தான் இருப்பாங்க. என்ன ஒண்ணு எனக்கு கோபம் வந்துச்சு அப்படின்னாக்க எல்லை மீறி போறப்ப எடுத்தெறிஞ்சு பேசுறேன்னு சொல்றாங்க. அது என்னை சேர்த்தி புடிச்சு பார்த்தா பரவாயில்ல மேடம், எத்தனை நாளைக்கு தான் நானும் பொறுமையா இருக்கிறது? அளவுக்கு மீறி என்னை பரிசோதனை பண்ணிட்டு இருக்கு. அதனால நான் கோவப்படுறேன் தவிர்த்து மனசுல பட்டதை பேசிடுறேனே தவிர்த்து எனக்கு மனசுல ஒண்ணுமே இல்லை. ஆனா அவங்க அதே வஞ்சகம் வச்சு பேசிக்கிட்டு இருக்காங்க. ஃபுல்லா அவங்க மனசுல வஞ்சம், என்னை கெடுக்கணும், என்னுடைய பொழப்ப கெடுத்து என்னை வந்து நடுத்தெருவில் நிறுத்தணும்னு நினைக்கிறாங்க. அது கட்டினவங்களா இருக்கட்டும், கூட பிறந்தவங்களா இருக்கட்டும், மத்த எல்லாருக்குமே. ஏன் எனக்கும் ஒரு மனசு இருக்கு, எனக்கும் உணர்ச்சிகள் இருக்குன்னு யாருக்கும் தெரியாதா மேடம் அப்படின்னு நீங்க பேசுறது எல்லாமே எனக்கு கேக்குது. முக்கியமா பண விஷயத்துல நல்லா ஓடி ஓடி சம்பாதிக்கிறேன் மேடம். ஆனா உருப்படியா ஒரு வய சாப்பாடு நான் நிம்மதியா சாப்பிட்டது இல்லை. அடுத்து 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 பிரச்சனை வந்துகிட்டே இருக்கு. இந்த கடவுளுக்கு வேலையே இல்லை போல. இந்த மழைத்துளி கூட விட்டு விட்டு தான் பெய்யும். ஆனா இந்த மனுஷன் கடவுள் என்ன பண்றாரு அப்படின்னாக்கா மகர ராசிக்கு மட்டும் சும்மா அடை மழையா கொடுத்துட்டு இருக்காரு. அடிச்சு நவுத்துங்கிற மாதிரி ஒரு கஷ்டத்துல நான் மீள்றதுக்குள்ளேயே அடுத்து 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 அடுத்துன்னு விழுந்துகிட்டே இருக்கு. இதுக்கெல்லாம் எப்ப மேடம் விடிவு காலம் அப்படி நீங்க சொல்றது ஒரு விதத்துல உண்மைதான். நீங்க சொன்ன எல்லாத்தையும் நான் ஒத்துக்கிறேன். மகர ராசிக்கு வாழ்க்கையே வந்துட்டு பெருத்த போராட்டம், பெருத்த போராட்டம். இதெல்லாம் சனி பகவானுடைய பெயர்ச்சி உங்களுக்கு காட்டின ஆட்டம். இப்போ அந்த சனி பகவான் வக்ரகதியில வரக்கூடிய ஜூன் முப்பதாம் தேதியில இருந்து அடுத்து வரக்கூடிய நூத்தி முப்பத்தி ஒன்பது நாட்கள் வக்ரகதியில இருக்கிற காலகட்டம் நம்மளுடைய மகர ராசிக்கு ஒரு மாற்றத்தை தரப்போகுது. அது எந்தெந்த வகையல்ல அப்படின்னு நான் சொல்றேங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்க்கக்கூடிய மகர ராசி அன்பர்கள் நீங்களாக இருந்தீங்கன்னா நீங்க நான் சொல்லக்கூடிய தெய்வத்துடைய பெயரை மூன்று முறை சொல்லி முடிச்சுட்டு நம்மளோட வீடியோ பதிவை பாருங்க. அதாவது யாரால பாதிப்போ அவரையே நாம துணைக்கு கூப்பிடுறோம். ஓம் ஸ்ரீ சனீஸ்வர பகவானே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ சனீஸ்வர பகவானே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ சனீஸ்வர பகவானே போற்றி போற்றி. அவரை வணங்கி இந்த வீடியோ பதிவை ஸ்டார்ட் பண்ணலாம். மேடம் ஏன் மேடம் அவரால் தான் எனக்கு இந்த பிரச்சனையை, அவரே போயிட்டு நான் வாழ்த்தணும் இது பண்ணணும்னு சொல்றீங்க, எனக்கு சரி செஞ்சு கொடுக்க சொல்லுங்க அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா நான் ஒரு விஷயம் சொல்றேன். பெரியவங்க ஒரு பழமொழி சொல்லுவாங்கல்ல, சாட்சிக்காரன் காலில் விழுறத சண்டைக்காரன் காலிலே விழுந்துட்டு போயிடலாம் அப்படின்னு. அந்த மாதிரி நமக்கு பாதிப்பை கொடுக்குறவர்கிட்டயே நம்ம வந்து துதி பாடி அவரவே நம்ம கரெக்ட் பண்ணி, தெய்வமே பண்ணதெல்லாம் போதும், இத்தனை வருஷம் வச்சு செஞ்சுட்ட, கொஞ்சமாச்சும் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா கருணை காட்டு, கொஞ்சம் அப்படி நகர்ந்து வைக்காரு, கொஞ்சம் உன் பார்வை அப்படியே திருப்பிக்கோ அப்படின்னு சொல்லி நம்ம சொல்ல போறோம். சரிங்களா?
இப்படி செய்வதன் காரணமா உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய இன்னல்கள் விலகும். இப்ப என்ன சொன்னீங்க, அடுத்தடுத்து பிரச்சனை கொடுத்துக்கிட்டே இருக்காரு அப்படின்ட்டு. அவரு பிரச்சனையை சால்வ் பண்றாரோ இல்லையோ, இனி பிரச்சனையை கொடுக்காம பாத்துக்கிட்டாவது நம்ம இருக்கக்கூடிய பிரச்சனையை சால்வ் பண்ணலாம் இல்ல? சோ அதுக்கான ஒரு முடிவா கூட இந்த நூத்தி முப்பத்தி ஒன்பது நாட்கள் இருக்க போகுது. பயன்படுத்திக்கலாமா மகர ராசி அன்பர்களே? சனி பகவானுடைய நாமத்தை சொல்லிட்டீங்களா? சரிங்க. பொதுவா அந்த மகர ராசி அப்படிங்கிறவங்க ஒரு செடி கொடி பூவெல்லாம் கூட ரசிப்பாங்க. அது கூட மனசு நோக்கக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க, அது கூட வந்துட்டு தண்ணி கொடுத்து ஓ பா இப்பதான்ப்பா நமக்கு நிம்மதியா இருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்க. இப்படி நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும் ரசிச்சு அதுங்களுக்கான வாழ்க்கைய அதுங்க வந்துட்டு பீஸ்ஃபுல்லா வாழணும்னு நினைக்கக்கூடியவங்க நீங்க. மனிதாபிமானம் அப்படின்னாக்கா அது மகர ராசியோட பேரை எழுதலாம். எவ்வளவு தோல்வி வந்தாலும் சரி, எப்படி வந்துட்டு சாம்பலாகவே ஆனாலும் திரும்ப உயிரோட வரக்கூடிய பீனிக்ஸ் பறவை மாதிரிங்க இந்த மகர ராசிக்காரங்க. ஆனா இவங்களுக்கே தெரியாது, கஷ்டம் போங்க மேடம் என்னால முடியாது முடியல அப்படிலாம் பேசுவாங்க. ஆனா சர்வசாதாரணமா அந்த பிரச்சனையை சார்ட் அவுட் பண்ணிட்டு வெளியே வந்துருவாங்க. ஓகேவா? ஒண்ணுமே இல்லை. உங்களுக்கு ஒரு பிரச்சனை வச்சுக்கோங்களேன், மகர ராசிக்காரங்க யாராவது இருந்தாங்கனாக்கா அவங்க கிட்ட போயிட்டு உங்களுக்கு ஆதி முதல் அந்த வரைக்கும் சொல்லணும். ஒரு பிரச்சனை அப்படின்னாக்கா அது எங்க ஸ்டார்ட் ஆச்சு, இப்ப எந்த நிலைமையில இருக்குங்கிறத சொல்லி பாருங்க. அழகா ஸ்கெட்ச் போட்டு கொடுத்து. உண்மைதானே? மகர ராசிக்காரங்கள அண்ணனாவோ தம்பியாவோ அக்காவோ தங்கச்சியாவோ அம்மாவோ இல்ல அவங்கள ஒருத்தர் வீட்டுல வீ இருந்தாவே போதும். முக்கியமா வாழ்க்கை துணையா பெற்றிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு நாளும் ஒரு சின்ன வேலையை கூட வைக்க மாட்டாங்க. எல்லாத்தையும் இவங்களே இழுத்து கட்டிட்டு செஞ்சிருப்பாங்க. எல்லாத்துக்கும் மேல ஒரு சொல்லட்டுமா, மகர ராசிக்காரங்க உறவுக்காரங்களா இருந்தா போதும். பாக்குறதுக்கு என்னமோ ஆ ஊ ஈன்னு பேசுவாங்க. உங்களுக்கு ஒரு ஃபங்க்ஷனா ஒரு நல்லது கெட்டதுன்னு கூப்பிட்டு பாருங்களேன், மொத ஆளா வந்து நின்று செய்வாங்க. விஷயத்தை மட்டும் அவங்க காதுல போட்டா சரி. உண்மைதானே மகர ராசிக்காரங்களே? இப்படிதான் நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க. எல்லாருடைய வாழ்க்கைக்கும் துணையா நிக்கிறீங்க, உங்களுடைய வாழ்க்கைக்கு யாரும் துணை இல்லை. அதுக்குதான் நம்ம இருக்கோம்ல, கடவுளுடைய துணையை நாம நாடுவோம். மனுஷங்க துணை நமக்கு வேண்டாம். ஏன்னா நாம வந்து பாத்தீங்கன்னாக்கா ஸ்பிரிச்சுவல், ஒரு ஆன்மீகத்துவத்தோட இருக்கக்கூடிய ஒரு உயிர் நம்ம. ஓகேவா? சோ நம்முடைய வாழ்க்கையை நம்ம கடவுள்கிட்டயே பார்த்துக்கலாம். கடவுளுடைய துணையை நம்ம வாங்கிக்கிட்டு வாழ்க்கையை சிறப்பா மாத்திக்கலாம். அந்த வகையில இந்த சனி பகவானோட வக்ர பயிற்சி அப்படிங்கிறது பொது பலனா நான் ஒரு ரெண்டு மூணு லைன்ல சொல்றேன், அதுக்கப்புறமா விரிவா சொல்றேன். மகர ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த சனி பகவான் வந்துட்டு இரண்டாவது வீட்டுல பயணம் செய்யறாரு. இவர் வக்ரம் அடைந்து பின்னோக்கி செல்றதுனால எதிர்பாராத தன லாபம் கிடைக்கும். சொத்து பிரச்சனை நீங்கும். கைக்கு வராத பணம் கூட கைக்கு வந்து சேரும். குடும்பத்தோட புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று பழைய ஏதாவது வேண்டுதல்கள் இருந்தாலும் அதை வந்து நிறைவேற்றுவீங்க. பணி செய்யக்கூடிய இடத்துல உங்களுடைய வேலை சுமை அதிகரிக்கும். அதோட சேர்த்து திடீர் திருப்பங்கள் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அப்போ ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா சொல்லணும்னா சொத்து பிரச்சனை நீங்க போகுது, பண வரவு தாராளமா இருக்க போகுது. நம்ம கிட்ட பணத்தை வாங்கிட்டு ஏமாத்திட்டு போன சில கூட்டம் எல்லாம் திரும்பி வந்து பணத்தை கொடுக்க போறாங்க.
குடும்பத்தோட வந்துட்டு நமக்கு பிடித்தமான தெய்வங்களுடைய வழிபாட்டை செய்ய போறோம். சோ நிம்மதியா இருங்க. இந்த சனி பகவானோட வக்ர பயிற்சி உங்களுக்கு நல்ல காலத்தை கொடுத்துருச்சு, அதிர்ஷ்ட கதவு திறந்துருச்சு. மனுஷனோட வாழ்க்கையில இந்த கலியுகத்துல பணம் அப்படிங்கிறது தான் பயங்கரமான பெரிய ரோலை வந்து பிளே பண்ணிட்டு இருக்கு. இந்த படத்துக்கு யாருப்பா கதாநாயகன் அப்படின்னா, நம்ம ஏதோ ஒரு கதாநாயகனை சொல்றோம்னு வச்சுக்கோங்களேன், அவங்க தான் இந்த படத்தோடைய இதே இல்லையா? அந்த மாதிரி பணம் அப்படிங்கிறத நம்முடைய வாழ்க்கையை வந்து நிர்ணயிக்குது. உடம்பு சரியில்லையா பணம் வேணும், நம்முடைய தேவைகளை பூர்த்தி செஞ்சுக்கிறதுக்கு பணம் வேணும், குழந்தை குட்டியை வளர்க்கறதுக்கு பணம் வேணும், படிப்புக்கு பணம் வேணும், இந்த மாதிரி நிறைய விஷயங்களுக்கு பணம் வேணும். ஆனா அதையும் தாண்டி அன்பு ரொம்ப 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 முக்கியம். அதை வந்து நான் ஒரு நாளும் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். ஸோ இந்த காகிதத்தை, இந்த காகித பிரச்சனைய இந்த காலகட்டத்துல சனி பகவான் உங்களுக்கு சரி செஞ்சு கொடுக்குறாரு. ஓகேங்களா? ஏன்னா உங்களுடைய ராசிக்கு அதிபதிங்க அவரு. நம்மளுடைய அப்பா நமக்கு துரோகம் பண்ணுவாரா? எப்படிங்க? நம்மளுடைய அப்பா வந்துட்டு நமக்கு உதவி செய்யாம இருப்பாரா? இப்போ நம்மளை வந்து படிப்புக்காண்டி நம்ம அப்பா வந்து வெளியூர்ல படிக்க வைக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன், அவரால வர முடியலனாலும் யார் கையிலயாவது பணத்தை கொடுத்துடுவாரு, யார் கையிலயாவது நமக்கு பிடிச்ச பொருட்களை வாங்கி கொடுத்து விடுவார். அந்த மாதிரிதான் சனி பகவான் இத்தனை நாளா உங்களுக்கு உதவி செய்ய ரொம்ப பாடுபட்டார். உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா மகர ராசி அன்பர்களே? உங்களால எதுக்கு எந்த ஒரு கெட்டதும் செய்ய முடியல, யாருக்கும் துரோகம் நினைக்க முடியல. நீதிக்காரகன், கர்மக்காரகன், ஆயுள்காரகன், நீ செய்யக்கூடிய நல்லதுக்கு கெட்டதுக்கெல்லாம் உடனடியா சன்மானத்தை கொடுக்கக்கூடியவர். சன்மானம்னா என்ன? நல்லது செஞ்சியா உன்னோட வாழ்க்கையில எந்த ஒரு பாதிப்பும் வராம நான் ஒதுங்கி நிக்கிறேன். கெட்டது செஞ்சியா அந்த கெட்டது செஞ்சதுக்கான பலனை நான் கொடுத்துருவேன். நீ செஞ்சதை நீ தப்புன்னு உணர்ற அளவுக்கு உன்னை வச்சு செஞ்சிருவேன். இப்படி நீதிக்கு பெயர் போனவரை ராசி அதிபதியாக கொண்டிருக்கிறதுனால தான் நீங்களும் அப்படியே இருக்கீங்க. பேச்சு என்னமோ வந்து பாத்தீங்கன்னாக்கா ரொம்ப நியாயமா தான் வருது. ஆனா நமக்கு தான் யாரும் நியாயமா நடந்துக்க மாட்டாங்க. ஓகேவா? சோ நம்ம புள்ளைய நாம தான் பாத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய ராசிக்கு அதிபதியா இருக்கக்கூடிய சனி பகவான் வக்ரகதியில உங்களுக்கு வசந்த காலத்தை ஸ்டார்ட் பண்ணி விட்டார். இனி வந்து நீங்க குளு குளு குளுன்னு இருக்க போறீங்க. முன்னூத்தி முப்பத்தி ஒன்பது நாட்களை கரெக்டா பயன்படுத்திட்டேன் அப்படின்னாக்கா அடுத்து வரக்கூடிய எப்பேற்பட்ட காலகட்டத்தையும் அசால்ட்டா கடந்துடலாம். இப்ப விரிவா பாக்கலாங்க. இந்த ஜூன் மாதம் நடக்கக்கூடிய சனி பகவான வக்ர பயிற்சி மகர ராசிக்கு அடுத்து வரக்கூடிய ஒரு வருடம் உங்க வாழ்க்கையில என்னென்னலாம் செய்ய போறார்? மகர ராசிக்கு பொறுத்த வரைக்கும் திருமண வாழ்க்கையில நிலவி இருந்த பிரச்சனைகள் எல்லாமே சரியாக போகுது. ரொம்ப நாளா சண்டை சச்சரவு தாங்க மேடம் என்னோட கல்யாண வாழ்க்கையை போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றீங்களா? உங்களுக்குள்ள மோதல்கள் இருந்துச்சா அது எல்லாத்துக்கும் முடிவு வரப்போகுது. கணவன் மனைவி இருவரும் நாங்க இப்ப தனியா தான் மேடம் வாழ்ந்துட்டு இருக்கோம், கோர்ட்டு கேஸ்ன்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றீங்களா? அதுக்கு கூட ஒரு மாற்றம் வரப்போகுது. திரும்ப ஒன்று சேர்ந்து வாழக்கூடிய ஒரு அமைப்பை நம்முடைய சனி பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். முக்கியமா குடும்பஸ்தானத்தை ரொம்ப ஜாக்கிரதையா அவர் வந்து பாத்துக்கிறாருங்க. ஏன்னா அப்பாவாச்சே, பொண்ணோட வாழ்க்கையும் தன் பையனோட வாழ்க்கையும் கெட்டு போகிறதுக்கு விடுவாரா? விட மாட்டார்களே. அந்த வகையில அடுத்த மகர ராசியை பொறுத்த வரைக்கும் இரண்டாவது மூன்றாவது குழந்தைகளுக்கான வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு யோகமான அமைப்பு இருக்கு.
ஆனாலும் குழந்தைகளோட பிறப்புல சிக்கல்கள் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அதையும் கொஞ்சம் அப்பப்போ வந்து டாக்டர் கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து அரசியல் இருக்கக்கூடிய மகர ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே கவனமா இருக்கணும். நீங்க கவனத்தை வந்துட்டு சிதற விட்டுட்டீங்க அப்படின்னா, கொஞ்சம் கேர்லெஸ்ஸா ஒர்க் பண்ணிட்டீங்க, கேர்லெஸ்ஸா வந்து வார்த்தைகளை விட்டுட்டீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு பதவிகள் காலியாகிறதுக்கும் வாய்ப்பு அதிகமா இருக்கு. என்ன மேடம் பண்ணட்டும் அப்படின்னா ரொம்ப கவனமா இருங்க. சுத்தி இருக்கிறவங்களுடைய செயல்பாடுகள்ல கவனம் இருக்கட்டும். நீங்க என்ன செய்யணும், அதன் காரணமா எந்த மாதிரியான ரிப்போர்ட் நம்மளுடைய மேலிடத்துக்கு போகும் அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் யோசிச்சு இது பண்ணுங்க. அரசியல் இருக்கக்கூடியவங்க ரொம்ப நாவடக்கம் முக்கியம். அடுத்ததா பணியிடங்கள்ல உங்களுடைய பணிகள்ல மாற்றங்கள் ஏற்படுங்க. வேலையில உங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்குங்க. வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல நீங்க வெற்றி வாய்ப்பை சூட போறீங்க. உங்களுடைய வேலை தான், உங்களுடைய திறமை தான் மத்தவங்களால பேசப்பட போகுது. ரொம்ப நாளா எதிர்பார்த்துட்டு இருந்தீங்களா, நான் இப்படி மாடா உழைக்கிறேன், ஓகேவா, ஆனா நான் செய்யக்கூடிய வேலைக்கு யாருமே மதிப்பு மரியாதை கொடுக்க மாட்டாங்க, ஒரு அங்கீகாரம் இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடிய மகர ராசிக்கு இந்த காலகட்டத்துல உங்களுடைய மதிப்பு மரியாதையும் உங்களுடைய பணி இடங்கள்ல சிறக்கும். பதவி உயர்வு கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும், உங்களுடைய வேலை வந்துட்டு மதிக்கப்படுங்க. உயர் அதிகாரிகள் எல்லாமே உங்ககிட்ட ஆலோசனை கேட்பாங்க, உங்ககிட்ட வந்துட்டு நட்பு கரம் நீட்டுவாங்க. மேலும் சொல்லணும்னாக்க சொந்தமா தொழில் செய்யக்கூடிய மகர ராசிக்கு பிசினஸ் விஷயங்கள்ல நீங்க எதிர்பார்த்தபடியே அந்த வேலை வந்து கைகூடி வரும். நீண்ட நாட்களாக நீங்க கடன் கொடுத்து திரும்பி கொடுக்காதவங்க கூட இப்போ நீங்க பணத்தை வந்து கேட்காமலேயே வீடு தேடி வந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த காலகட்டத்துல இருக்கு. இதனாலவே நிறைய சுப செலவுகள் ஏற்படுங்க. பணம் கையில இருந்துச்சு அப்படின்னாக்கா மகர ராசிக்காரங்க இவங்களுக்குன்னு வைக்க மாட்டாங்க இல்லையா? இவங்க கிட்ட பணம் இருந்தது அப்படின்னாக்க ஒரு நல்ல பயன் தரக்கூடிய ஒரு பழ மரம் வந்துட்டு ஊருக்கு நடுவே இருந்து ஊருக்கே வந்துட்டு பயன் கொடுக்கும் பாத்தீங்களா? அந்த மாதிரிதான் மகர ராசிக்கார்கிட்ட இருக்கக்கூடிய பணம் அப்படிங்கிறது இவங்களுக்கோ இவங்க குடும்பத்தாருக்கு மட்டும் இல்லைங்க, இவங்களுடைய சுற்றி இருக்கக்கூடிய மற்றவர்களுக்கும் பயன்படக்கூடிய விதத்தில் தான் இருக்கும். ஓகேங்களா? இதன் காரணமா தான் இவங்க கிட்ட வரக்கூடிய பணம் எல்லாமே சுப செலவுகளுக்கு பயன்பெற போகுது. மேலும் சொல்லணும்னாக்க ப்ரமோஷன் கிடைக்க போகுது, நீங்க கேட்ட இடத்துக்கு இடமாற்றம் கிடைக்க போகுது, வெளிநாடு செல்லக்கூடிய யோகமான வாய்ப்பும் ஒரு சிலருக்கு உண்டு. அப்பாவுடன் இருந்து வந்த பிரச்சனைகள் சரியாகும். குடும்பத்துல இருந்த மனஸ்தாபங்கள் தீரும். படிப்புல நிலவிய, அதாவது மாணவர்களா இருக்கக்கூடிய மகர ராசிக்கு படிப்புல நிலவிய பிரச்சனைகள் சரியாகும். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் வியாபாரம் தொழில்ல நல்ல முன்னேற்றம் இருக்கும். ஒரு சிலர் மகர ராசியுடைய தங்கையோட வாழ்க்கையிலயோ அக்காவோட வாழ்க்கையிலயோ பிரச்சனை ஏற்பட்டு அவங்க வீட்டுல இருக்காங்க அப்படின்னா கூட அவங்களுடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் கூட சரியாகும். ஏன்னா அப்பேற்பட்ட ஒரு யோகமான அமைப்பை உங்களுடைய சனி பகவான் உங்களுக்கு இந்த வக்ரகதி காலத்துல அமைச்சு கொடுத்திருக்காரு. ஏன்னா உங்களை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துடைய பிரச்சனை வந்துட்டு உங்களுக்கு மாபெரும் பிரச்சனை இல்லையா? ஆக மொத்தத்துல அந்த சனி பகவான வக்ர பயிற்சி அப்படின்னு நூத்தி முப்பத்தி ஒன்பது நாட்கள் உங்களுக்கு எங்கும் வெற்றி, எதிலும் வெற்றி. இவ்வளவுதாங்க. இந்த விஷயங்களை மட்டும் கரெக்டா ஃபாலோ பண்ணிக்கோங்க. தொடர்ந்து ஒவ்வொரு சனிக்கிழமைகள் சனி பகவானுக்கு எள்ளெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. சரிங்களா? இன்னும் சொல்ல போனாக்க இல்லாத ஊனமுற்ற ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்யுங்க, ரொம்ப நல்லது. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா வீடியோக்கு லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் பிடிச்சது அப்படின்னாக்கா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட சந்தேகங்கள் இருந்தாக்கா கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க, உடனடியாக பதில் தெரிவிக்கப்படும். நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும்னு சொல்லிட்டு இந்த வீடியோ பதிவை இதோட முடிச்சுக்கிறேங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.